வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வெளியேற்றப்பட்ட கலையரசன், வெளியேற்றப்பட்டா இல்லை வெளியேற்றப்படுவார் கலையரசன் அப்படிங்கிறதா தலைப்பு கரெக்டு. சும்மா இது ஒரு கிளிக் பைட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து கலையரசன் வெளியேற்றப்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஓட்டிங் குறைவா இருக்கு அப்படிங்கிறது முக்கிய காரணம். இல்லைன்னா அரோராவை தான் வெளியேற்றுவாங்க, ஏன்னா அரோராவுக்கும் உங்க ஓட்டு கம்மியாக தான் இருக்கு, கலையரசனோட அரோரா வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Kalaiyarasan best choice to evicted அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அதே போல இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஹாப்பி பர்த்டே Vinoth அவர்கள், கானா Vinoth அவர்களுக்கு. அதே போல கலையரசன் எவிக்டாக போகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நம்ம அப்படியே ஓட்டிங் பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழ் கிளிட்ஸ் ஓட்டிங், அதாவது அன்அஃபிஷியல் ஓட்டிங், அதுல வந்து கானா Vinoth அவர்கள் வந்து 3,02,398 ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்காரு. பார்வதி இரண்டாவது இடத்துல இருக்காங்க, 1,21,840 ஓட்டு. மூணாவது இடம் வந்து 1,21,687 ஓட்டுல Kamrudin இருக்காரு. நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்க, 1,17,084 ஓட்டுல. ஐந்தாவது இடத்துல கலையரசன் இருக்காரு, 1,15,671 ஓட்டுல. சரி, கலையரசன் தான் வெளியில போவாரா, அதுக்கான வாய்ப்புகள் என்னவாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, கலையரசன் உடல்நலம் சரியில்லாம இருக்காரு. அரோராவை சாய்ஸை விட அந்த சாய்ஸ் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அகோரி கலையரசன் வந்து ரொம்ப இதா இருக்காரு, உடம்பு சரியில்லாம இருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அகோரி கலையரசன் வந்து டேட்டா சரியில்லை, அதாவது என்னன்னா அவருடைய பார்வை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு இது. ரெண்டாவது அவர்கிட்ட எதிர்பார்த்த கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நமக்கு ஒரு முக்கிய முக்கிய காரணமாக தெரிகிறது. அதே போல கானா Vinoth அவர்களை பொறுத்த வரைக்கும் 3,02,397 ஓட்டு வாங்கியிருக்காரு. அது வந்து மிக ஒரு பேசுபடும் பொருளாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா பார்வதி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்களே, இது எப்படிங்க? அபிஷியல் ஓட்டையுமே பார்வதி ரெண்டாவது இடத்துக்கு வந்ததாக ஒரு செய்தி. ஏன்னா Kamrudin வந்து கொஞ்சம் வீக்கா இருக்காரு. ஏன்னா நேத்திக்கு திரும்ப வந்து திட்ட ஆரம்பிச்சார் இல்லையா, அதோட வாக்குகள் குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அரோரா வெளியேற்றமா அல்லது கலையரசன் வெளியேற்றமான்னு பார்த்து நம்ம மற்றவங்களை பத்தி பேசுவோம். அரோரா பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்துல இருக்காங்க. நான் வந்து இந்த வாரம் நல்லா தானே பண்ணேன், ஆனா நீங்க என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அவர் கலாச்சு, நீ என்னமா இப்போ ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டாரு. அரோரா இந்த வாரமும் ஒன்றும் பெருசா கிழிக்கல அப்படிங்கறதான் உண்மைங்க. அது அது மிகப்பெரிய ஒரு தவறாகவும் கருதப்பட்டது அப்படிங்கிறதையும் பாக்குறோங்க. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அரோரா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணலைங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து என்ன சொல்றது, Tushaar கிட்ட கூட பெருசா அவங்க அந்த லவ் கண்டென்ட் கொடுக்கல. இப்ப கம்ருதீனோட அகைன் சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் கலையரசன் அவர்களை பொறுத்தவரைக்கும் ஆரோக்கிய குறைவு காரணமாக அவரை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. டபுள் எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்டால் டபுள் எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான். Kamrudin வந்து பார்வதியோட சண்டை போட்டாரு. ஆனா பார்வதியோட இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாரு. ஆனா அதே நேரத்துல வந்து அரோராவோட க்ளோஸா பழகிட்டு இருக்காரு மறுபடியும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Kamrudin வந்து நேத்திக்கு திரும்ப வார்த்தைகள் விட்டாரு இவர் திவாகர்கிட்ட, பொறுக்கி அப்படின்லாம் ஏதோ ஒரு வார்த்தை யூஸ் பண்ண மாதிரி தெரியுது. அதனால வந்து அவருக்கு வாக்குகள் குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்கப்பா, என்னதான் பண்ணாலும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, சூப்பரா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால வந்து பார்வதிக்கு ஓட்டை திரும்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஆதாரம் இல்லாமல் நம்ம எந்த விஷயங்களையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான். கானா Vinoth அவர்கள் வந்து 3,02,398 ஓட்டு வாங்கி முதலிடத்துல இருக்காரு. ஸோ அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஓட்டு அனாவசியமா அவ்வளவு தூரம் வராது. ஏன்னா இவருக்கு இல்லாத ஓட்டு, அவர் பேர் என்ன, திவாகருக்கு இல்லாத ஓட்டு, வியானாக்கு இல்லாத ஓட்டு, Sabari க்கு இல்லாத ஓட்டு, ஏன் பார்வதிக்கு இல்லாத ஓட்டு அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. பட் Vinoth அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரா விளையாடுறாரு. ஆனா தான் நேர்மையா இருப்பதாக அவரே சொல்லிக்கிறாரு. நிறைய இடங்கள்ல கொஞ்சம் அவரும் எமோஷனல் ஆகிறாரு, கோவப்படுறாரு. அதுல வந்து எனக்கு கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கு. Vinoth அவர்கள் வந்து கொஞ்சம் தன்னை கண்ட்ரோல் பண்ணணும். நேற்று அவர் விளையாடின விதம் சரியில்லை அப்படிங்கறத கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இதுல இருந்து தாண்டி வரணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்னா ஜெயிக்கணும், நிறைய ஜெயிக்கணும், நிறைய விளையாடணும். அந்த இவரோட Tushaar ஓட ஒரு கேம் விளையாடுனதெல்லாம் வேற லெவல். அந்த கேப் போட்டார் இல்லையா, அவர் மட்டும் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு சூப்பர் டீலக்ஸ், மற்றவங்களாம் தோத்துட்டாங்க. பட் அந்த மாதிரி வேற லெவல்ல விளையாடுறாரு. அதே போல பேசுவதிலும் ஓரளவுக்கு நல்லா தான் பேசுறாரு. ஒரு சில இடங்களை தவிர்த்து எனக்கு அவர் ஒரு 20 to 30% அவர் பண்றது பிடிக்கல. திவாகரோட ஒரு ஓவர் போர்டில் பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. பட் மற்ற விஷயங்கள் தான் எனக்கு வந்து ஓகேவா படுது. உங்களுக்கு கானா Vinoth அவர்கள்ட்ட என்ன பிடிக்கல, என்ன பிடிக்குது அப்படிங்கறத சொல்லுங்க. இன்னைக்கு கூட எல்லாரும் நல்லா பண்றதுல வந்து அவர் போய் உட்காந்துருந்தாரு. ஏன்னா அவருக்கு அந்த கான்பிடென்ட் இருக்கு. பட் மற்றவங்க பண்ணாதவங்கன்னு சொல்லி ஒரு 10-12 பேர் உட்கார வச்சு வைய செய் செய்ன்னு செஞ்சாரு இவர் பிக் பாஸ். பட் அதுல வந்து அரோராவெல்லாம் வச்சு செஞ்சுட்டாரு. அரோரா, ரம்யா, இவங்களெல்லாம். பட் அது அது என்னன்னா ஓரளவுக்கு அவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது. பட் அதுக்கு உட்காந்து அழுது கூட இருந்தாங்க. ஆறுதல் சொன்னாரு நம்ம Sabari அவர்கள். Sabari யே வந்து நம்ம எதிர்ப்பு, அது இந்த குரூப்பிசம் அதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாரோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகத்தோட தான் இருக்கு. இந்த அன்பு கேங்ல இருந்து அவர் வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அன்பு கேங் மட்டும் இல்லை, நிறைய வெளியில வந்து பேசணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் அதை தாண்டி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு தேவை. பட் கலையரசன் வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிறது தான் செய்திகள் வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஒரு இந்த மீட்டிங் நடத்துவாங்க. அதுல கிட்டத்தட்ட கலையரசன் தான் முடிவு செய்து விட்டதாகவும் ஒரே ஒரு எவிக்ஷன் தான் அது கலையரசன் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஏன் கலையரசன் அப்படின்னா அவருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு உள்ள. அவர் முகத்தெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அப்படியே டொக்காயிடுச்சு, அந்த மாதிரி இருக்காரு. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பட் ரொம்ப ஹெல்த் இஷ்யூல இருக்காரு. அதனால அவர் வெளியேற்றப்படத்தான் வாய்ப்பு இருக்கிறது. டபுள் எவிக்ஷன் கண்டிப்பா கிடையாது. அதனால அரோராவா கலையரசனா அப்படின்னு கேட்டால் என்னோட சாய்ஸ் வந்து ஒரு 60-70% கலையரசன், ஒரு 20 to 30% Aurora. மற்றவங்களாம் 10% கூட கிடையாது. ஏன்னா எல்லா மற்றவங்களாம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு விளையாடுறாங்க. இவர் நம்ம Kamrudin இருந்தாலும் சரி, பார்வதியாக இருந்தாலும் சரி, வினோதா இருந்தாலும் சரி, அவங்களாம் இறங்கி விளையாடக்கூடியவங்க இல்லையா? அதனால வந்து அவங்கள வந்து வெளியே அனுப்பக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்கும். Vinoth பொறுத்த வரைக்கும் நல்லா பாடுறாருங்க. இப்ப நான் கூட ஒரு இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தேன். கிட்டத்தட்ட 20 வருஷமா அவர் பாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 10-12 வருடங்கள் நிறைய அவரோட பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. சினிமாலேயே நிறைய பாட்டு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவிலே நிறைய பாட்டு அவர் பாடியிருக்காரு. ஸோ அதை தாண்டி அவர் வந்து ரொம்ப காலமா விஜய் டிவியோட தொடர்புல இருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது இப்ப சமீபத்துல பார்க்கும்போது. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பண்ணியிருக்காருங்க. அவரை பற்றி புரிதல் இல்லாதவங்க தான் யாரு Vinoth அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கண்டஸ்டண்டா தான் அவர் எனக்கு தெரிகிறாரு. இப்போ டாப் 5 அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ இருக்கிறதுல வந்து Vinoth, வியானா, திவாகர், Sabari, பார்வதி அப்படின்னு சொல்லலாம். 6வது இடத்துல Kamrudin இருக்காரு, 7வது இடத்துல Praveen Raj இருக்காரு, 8வது இடத்துல Kani இருக்காங்க, 9வது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க, 10வது இடத்துல விக்கர்ஸ் Vikram இருக்கார், 11வது இடத்துல எஃப்ஜே இருக்காரு. இவங்க இதை தவிர மீதி யாருமே பெரிய கண்டஸ்டா தெரியல. ரம்யாலாம் கூட வெளியில வந்தா போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்ப Kemy கூட ஒரு இன்வால்மெண்ட் இல்லாம விளையாடுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. Kemy ஆட்டம் நிறைய பேர் ஒண்ணுமே இல்லாம விளையாடிட்டு இருக்காங்க. அது ரொம்ப அன்ஈஸியா இருக்கு அவங்களெல்லாம் பாக்குறதுக்கு. இவங்கெல்லாம் கண்டஸ்டடா வந்து என்ன சாதிக்கிறாங்க அப்படின்னு. எஃப்ஜேவே எனக்கு I'm not satisfied FJ. எனக்கு நிறைய திறமைகள் இருக்குன்னு அவரே சொல்லிக்கிறாரே தவிர பெருசா காட்டல. அந்த பிக் டுப்புக்கு டுப்பு என்னது டுப்புச்சிக்கு டுப்புச்சிக்கு பிக் பாஸ் மட்டும் தான் பாடுறாரு அப்பப்போ. அதை தவிர வேற எதுவும் பெருசா இல்லை. பட் அவர்கிட்ட நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத நான் பதிவு செய்யறேன். ஏன்னா அப்படி பண்ணாதான் அவர் வந்து கண்டென்ட், இல்லாட்டி சும்மா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, உங்களுடைய கருத்து யார் வந்து வெளியேறினா நல்லா இருக்கும்? என்னோட சாய்ஸ் வந்து கலையரசன், உங்க சாய்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. So நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.